அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வலா தகூலு லிமா தஸிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப் ஹதா ஹலால் வ ஹதா ஹராம். உங்களுடைய வாய்க்கு வந்தபடி இது ஹலால் இது ஹராம் என்று சொல்லாதீர்கள். லிதஃப்தரு அலல்லாஹில் கதிப். ஹலால் ஹராம் சொல்லுகிற உரிமை யாருடையது? அன்புள்ள சகோதரிகளே, உண்ட ஹலால் என்று சொல்ற ஹராம் என்று சொல்ற உரிமை யாருடையது? அல்லாஹுடையது. அல்லாஹ் ஹலால் என்று சொன்னது ஷூரா தெரிஞ்சாதான் நீ ஹலால் என்று சொல்லணும். அல்லாஹ் ஹராம் ஆக்கியது தெளிவாக உனக்கு தெரிந்தால் தான் நீ ஹராம் என்று சொல்லணும். இல்லை என்றால் லிதஃப்தரு அலல்லாஹில் கதிப், நீ உனக்கு அறிவில்லாமல் சும்மா எங்கோ கேள்விப்பட்ட ஒரு நினைவில் அல்லது யார் யாரோ பேசிக்கொண்ட ஒரு ஒரு சிந்தனையில் அல்லது எங்கேயோ ஒரு ஹொத்துபாவில கேட்ட நினைப்பில் நீ ஃபத்வா சொல்வாயாக இருந்தாய் இருந்தால் நீ அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறாய் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான். இன்னமா குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ் என்று சில ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை அல்லாஹு தஆலா பட்டியலிட்டு விட்டு கொண்டு வந்து அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், உங்களுக்கு ஷூரா தெரியாத விஷயங்களை அல்லாஹ்வோட பேர்ல வித்திராதீங்க. அதாவது அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லியிருக்கிறான் சொல்லார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். என் மீது வேண்டும் என்று யார் பொய் சொல்கிறாரோ அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும். இன்றைக்கு நம்முடைய நிலம் என்ன சகோதரர்களே? எல்லாரும் இவன் நாங்க கூட சில நேரங்கள்ல உங்களை சமாளிக்க ட்ரை பண்றோம். என்றால் உங்களோட மனநிலை என்ன என்றால், அப்படியே மௌலவின்னா மேடையில வந்து கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவோம். சொன்னாதான் அவர் கிரேட் மௌலவி. சும்மா சொல்லுவோம் ஒரு ஆளோட ஒப்பிட்டு பாருங்க, அவன் கேள்வி மேடையில வந்து வேண்டிய கேள்வி கேளுங்கள், வேண்டிய ஸ்டைலில் கேளுங்கள் என்று நான் சொல்றான். அந்த மௌலவிமார் பின் அடிக்கிறான் என்று சொல்லிட்டு நிப்பாட்டுறல்ல, என்ன தொகுதினானோ இவன் பச்சை கள்ளன், அதால இவன்கிட்ட ஒன்றும் இல்லை, ரெண்டு மேலதிகமா ஒரு விஷயம். அதனால சில இடங்கள்ல என்ன நடக்குது, இந்த மௌலவிமார் நிர்பந்திக்கப்படுகிறோம் பதில் சொல்றதுக்கு. ஆனால் இரையச்சம் உள்ளவர்கள் யாரும் பதில் சொல்ல மாட்டார், தெரியான தெரியான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் மௌலவி அல்லாத மக்களை நீங்கள் என்று பார்த்தால் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். மௌலவிக்கு பாடம் எடுக்கிற அளவுக்கு நாலேஜ் இருக்கு. என்ன படிச்சிருக்கிறார்? ஒன்றும் இல்லை. படிக்காததன் விளைவு தான் இது.